வணக்கம் நண்பர்களே. ஆற்றுல வந்து மீன் பிடிச்சிருந்தாங்க. <laughs> மீனை பார்க்குறேன். பார்த்தா ஒரு வலை தான் போட்டாங்க. ஒரு வலையில் இவ்வளோ மீனுன்னும் போது கொஞ்சம் அதிசயமாக இருக்குது. இது வேறு எங்கேயும் இல்லை, வேகவதி ஆறு கனெக்ஷனில் இருக்குது. ஒரே வலையில் இவ்வளோ மீனா? என்ன ஒரு 2 கிலோ 3 கிலோ இருக்குமா?
மொத்தம் போடணும் அப்படியே.
அம்மா தண்டு குட்டையில் இவ்வளோ மீனா? மொத்தம் வித்துற போறியா?
பார்த்துலாம் புடி, இன்னொரு வேலை புடி. டேய், மீன் செத்து போயிட்டுற வாடா, இன்னொரு வேலை போடுறா. நாளோட வலிச்சுக்கிறேன்.
இப்போ நானும் மீன் பிடிக்க எனக்கு ஆசை வந்துச்சு. நானும் மீன் பிடிக்க போகிறேன்.
டேய் டேய் டேய். ஒருத்தர் மாட்டிக்கிறாரா? இதோ இன்னும் உடைக்கிறாரு.
மீன் எடுத்தா
அந்த பையன் நான் அந்த வாழ்
கிட்ட சரியானுங்கிற அங்கனே பண்ணுகிறா. அப்படியே வாரி போடுறேன், அப்படியே வாரி போடுறேன். மீன் பிடிக்கிறது மட்டும் தான் நம்மளுக்கு ஆசை, சாப்பிட்றதுல நம்மளுக்கு ஆசை இருக்காது. இதர்ரா ஒன்று சார், ஒன்று சார்.
நீங்களாம் ராமேஸ்வரத்தில் ஆனால் கடல் பகுதியில் இருக்கணும். இங்கே இருக்கு.
அதானா அது நம்மளுக்கு மீன் எதுக்கு ராசிடா.
அன்னைக்கு நானும் என் மச்சானும் என் புள்ளையும் இது ரொம்ப பயங்கரமான கஷ்டப்பட்டோம்.
அப்படியா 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 அப்படியா.
போதும், இரு இரு, கொட்டாது.
போட்டு அடுத்த வலைக்கு போட்டு போகலாம், வேலை பார்க்கலாம். வா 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 வா. இன்னொரு வலை போட்டு கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு. வா, அப்படியே போ, நேராக போ.
எப்படி போட போறேன்?
நீ தான் வரல, நான் வரேன். அப்படியா வா வரலாம். கீழே டைட்டா அப்படி அப்படியே கீழே வரான். நீ பாரு, கிளம்ப கரை விட்டு வர பாரு, மேலே போ. வா ஐயா,
வேஸ்ட்டு தான் அந்த ஆளியா கட்டிங்க சரக்கு வாங்கி கொடு.
நீ வேலைக்கு ஆக மாட்டேன்.
ஐயோ, இவ்வளோ இவ்வளோ மீனா?
வா டக்குனு வா. கொரோனா எகிருது, கொரோனா எகிருது.
ஐயோ,
வர வா, வர வா, கீழே வா.
சரக்கு சரக்கு சொல்ல வருவார்.
கட்ட கட்ட ஃபுல்லா கண்ட, ஃபுல்லா கட்டலாம் கண்ட.
ஏய் கீ தேய்டா.
கீழே ஒரு ஆள் தான் தேய்க்கணும் வந்து, யார் தேய்க்கிட்டா?
ஐயோ,
நான் நீ வர மாட்டேன்றா, நீ வரலண்ணா எனக்கு
ஏ வா.
நீ நிக்காத, ஏன்னா நிக்கிறா? நான் வந்து பேக் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் ஆகுது.
போடா போடா, அப்படியே
எல்லாத்தையும் ஒன்று சார், ஒன்று சார், அப்படியே ஒன்று சார்.